Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த எட்டாவது நாள் தியானத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த எட்டாவது நாளிலே நமக்கு தேவைப்படுகிற ஒரு ஞானம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்ம கூட இருக்க வேண்டிய ஒரு ஞானம் என்ன அப்படின்னா, வெகுளித்தனமாக இருக்கக்கூடாது என்கிற ஞானத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்தில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள நீங்கள் கடமைப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள். இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எசேக்கியா ராஜா உடல் சுகமானதை கேள்விப்பட்ட பாபிலோன் ராஜா தன் அரண்மனையிலிருந்த விசாரிப்புக்காரர்களை என்ன பண்றார் அப்படின்னா, பரிசு பொருள்களை கொடுத்து எசேக்கியா ராஜாவை பார்த்து வரும்படி இவர் ஆள் அனுப்புகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த நபர்கள் எசேக்கியாவுடைய அரண்மனைக்கு அவர்கள் போகிறார்கள். அவர்கள் எசேக்கியாவுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. பாபிலோன் ராஜா உங்களிடத்துல கொடுக்க சொன்னார், உங்களுடைய சுக செய்தியை கேட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர்கள் எசேக்கியா ராஜாவுக்கு அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்கும் பொழுது எசேக்கியா ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்றார் அப்படின்னா, அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய எதையும் அவர்களுடைய கண்களுக்கு மறைக்காமல் எல்லாத்தையும் தன்னுடைய வெகுளித்தனத்தினால அவர் காண்பிச்சு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் போய் அந்த ராஜாவினிடத்துல இதை சொல்லி சரியாக எசேக்கியா ராஜாவினுடைய காலம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த பொருள்கள் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அதனால நம்மளுடைய வெகுளித்தனத்தினால நமக்கு பாதிப்பு வருதோ இல்லையோ, நம்முடைய சந்ததிக்கு பாதிப்பு வராமல் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. முதல்ல இந்த வெகுளித்தனத்தை விட்டு வெளியில வாங்க. வெகுளித்தனமானவர்கள் புறாவை போல கபடற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வேதம் என்ன சொல்லுது? புறாவை போல கபடற்றவர்களாக இருந்தாலும் சர்ப்பத்தை போல நம்ம வினா உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி ஏசப்பா இந்த காரியத்தை விரும்புகிறார்.
வெகுளித்தனமாயிருப்பது தவறல்ல.
ஆனால் இந்த குணத்தை பயன்படுத்தி நம்மளை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கும்படி நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வேறொரு தியானத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.